அம்புக்கு பல்லுல தான் பாய்சன் அவன் பார்த்தாலே பாய்சன் ஃபேக்டரிய திறக்க கூடாதுன்னு நினைக்கிறான் அவங்கிட்ட போய் சமரசம் பேச போறிய வேண்டாம் நான் சொல்றது தயவு செய்து கேளு ஆகாயத்துல ஒரு பிளாட் கேட்டா கூட நான் வாங்கி தரேன் ஆனா இந்த கம்பெனி விஷயத்துல மட்டும் நீ தலையிடாத அது எனக்கு சின்ன விடு மாதிரி உங்களோட கம்பெனி வளர்ச்சிக்காக என்னோட கம்பெனி இடத்தில் தரது எந்த விதத்துல நியாயம் இல்ல நீங்க தான் மனசு வைக்கணும் என்ன உள்ள இந்த மாதிரி பிசினஸ் உமன் பேசக்கூடாது அது தொழிலுக்கு லாய்க்கில்ல எனக்கு எல்லா பக்கமும் டார்ச்சர் கொடுக்குறீங்க இப்ப எனக்கு அப்பாவும் இல்லை நான் இப்ப நிரோயித பணி தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க தேவையில்லையா ஓகே ஓகே குட்டி ஒரு கண்டிஷன் பரதனு நிர்மலா நீ உன் மனசு வைக்கணும் பெட்ரூம்ல லைட் அணைக்கணும் சாஞ்ச நிமிஷமே அக்ரிமேட்டு பாத்து புடவ கட்டின ஜவுளிக்கோட கூட புரட்டி பார்க்கற ஈன பிறவி நீ தெரிஞ்ச நான் இங்கே

இப்ப இல்ல எப்பவும் நாங்கள்லாம் உன் கூடவே இருப்போம் கவலைப்படாத என்ன தம்பி அரவிந்தா நான் சொல்றது சரிதான நீங்க யாரு உங்களுக்கு என்ன வேணும் தேவ இருக்கிற கர்ணா ஹ் ஹே ஹே வணக்கம் வணக்கம் பார்த்த மாதிரி இருக்கேன் என் பேர் அரவிந்தர் அரவிந்தனா ஹ் ஆ டீயேட்டுங்க யா யாருக்கு என்ன என்ன நான் சொல்றேன் நீ உள்ள போ வர யோ எங்க வீட்டு கதவ நீ என்ன என்ன நினைச்சுட்டு இருக்க என் வீட்டுக்குள்ள வந்து என் முன்னாடிய கதவை சாத்திர நிறுத்துக்க நிறுத்துக்க நிறுத்துக்கா இருக்கு மன்னிச்சிருங்க சிஸ்டர் நான் இனிமேல் உங்க பிசினஸ் தலையிட மாட்டேன் உங்களுக்கு உங்க பிசினஸ் எனக்கு என்னோட பிசினஸ் ஹே சேவரே என்ன இது இந்த நாடக மாடற வேலையில என்கிட்ட கிட்ட நீ உடன் பெருவாச குதிரை உண்மையா சொல்றேன் இதுல எந்த சந்தேகமும் வேண்டாம் இன்னையில இருந்து நீ எனக்கு சிஸ்டர் மாதிரி ஃபேக்டரியில எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க என்கிட்ட சொல்லுங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் நிஜமா தான் சொல்றேன் நீங்க போங்க என்ன சார் உங்களுக்கு பைத்தியம் முடிச்சிருச்சா புடிச்சிருக்கு ஏன் அந்த அரவிந்த யாரு தெரியுமா அவன் பேர நினைக்கும் போதே எனக்கு பேதி புடுங்குது ஐயோ பார்த்து தருங்க

சந்திரமுகி சரவணன் சாருக்கு போன போட்டா வந்து எல்லாம் கிளீன் பண்ணி கொடுத்துருவாரு நீ தனியா தங்கி இருக்கேன்னு பயப்படாத இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சந்திரமுகி ஜோதிகா ராரான்னு டான்ஸ் ஆயிடும் பார்த்து என்ஜாய் பண்ணு இப்போ எங்க போயிருக்கோம் பயப்படாத டின்னர் சாப்பிட கிளம்பி இருக்கும் கூட வர்றதுல அழகான பொம்பளை போய் இருந்தா உனக்கு நல்ல பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சான் பேச்சுல இன்னைக்கு ராத்திரி தான் சார் நாளைக்கு நீட் ஆக்கிரலாம் நீட் ஆகிறது இருக்கட்டும் நீ போய் பதில வா நீங்க போய் வா நானும் ஒரு வேலை செய்யறேன் நாங்க ரெண்டு பேரும் போய் சரக்கு வாங்கிட்டு வந்துறோம் அது வரைக்கும் நீங்க ஜாலியா கடை முடிய போறோம்

யேய் அரவிந்தன விட்டுருனே. ஆ இருக்கீங்களா? டேய், உங்க மேயர்ட்டட்ட போய் சொல்லுங்கடா. ஆனால பணமா இவனை இந்த விட்டு வெளிய சொல்லு. நாளைக்கு காலையில பொழுது நீ இந்த பங்காளி, இந்த சின்ன விட்டுட்டு இறங்க மிதிச்சே கொன்னுடுவேன். என்னடா சூப்பரா

ட்ராஃபிக் அங்கிளா நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல நீங்களா வா என் கூட வா வீட்டுக்கு போடா சொன்னா கேட்கணும் வா சார் கொழந்தை விட்டுருங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன் வேண்டாம் எனக்கு தெரிய வீட்டுக்கு கூப்பிட்டு போ போலா சொல்கிறேன் இல்லை வாங்க சரி சரி வேண்டாம் சார் லீவ் வந்து

மேடம் சாவி ஏய் என்னையவா யார்னு கேட்ட சாரி சார் நிர்மலா ஏன் இப்படி எல்லாம் பேசுற நீ வேற நான் வேறனு எதுக்காக பிரிச்சு பேசிட்டு இருக்க நிலா எங்க அண்ணனுக்கும் அக்காவுக்கும் பிறந்த பொண்ணு மொத்தத்துல நம்ம பொண்ணு இனிமே நம்ம ரெண்டு பேரும் சண்டை சச்சரவெல்லாம் மறந்துடுவோம் நீ நினைச்ச நம்ம ஒன்னா